மகர ராசி நிச்சயமான ஏற்றத்தை காணக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பார்த்தலையானால் உங்களுக்கு சனி விடுதலையாகுது. ஏழரை சனியிலிருந்து விடுதலையாகுது. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் போய் சனி பகவான் இருக்கார். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். இந்த வருஷம் திருமண பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்பு, படிக்கக்கூடிய மாணவர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, புதிய மாறுதல் வேலையில் இருக்கும், வேலையில் ஏற்றம், அதை தவிர உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய திங்கிங்கே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்நார்மல் திங்கிங், அதாவது எந்த விஷயத்தையும் அச்சீவ் பண்ண முடியாத விஷயங்கள்லாம் கூட உங்களுக்கு நீங்கள் அச்சீவ் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. எடுத்த காரியங்கள் எல்லாவற்றிலும் அபரிமிதமான காலகட்டமாக அபரிமிதமான உங்களுடைய மன ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பும், அதில் நீங்கள் அச்சீவ் பண்ணக்கூடிய, அதில் நீங்கள் நிச்சயமாக அதில் வந்து க கண்டிப்பாக எடுக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இந்த வருஷத்தில் வரப்போகுது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய திருமண பாக்கியம் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. மொத்தத்தில் இந்த மகர ராசிக்காரர்கள் சிகரம் ஏறக்கூடிய காலகட்டம் வெகு விரைவில் இருபத்தி ஆறாவது வருஷத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடுகள் மாற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.